உபாகமம் 1:27. உங்கள் கூடாரங்களில் முறுமுறுத்து. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தோல்விகள், தொல்லைகள், பிரச்சனைகள் மிகுந்து மன உளைச்சல் ஏற்படும் போது தேவன் ஏன் அமைதியாக இருக்கிறார்? அவர் ஏன் என் மன்றாட்டை கேட்காமல் இருக்கிறார் என்பது போன்ற கேள்விகள் தாவீதுக்கு ஏற்பட்டது போல நமக்கு ஏற்படுவதும் இயல்புதான். சோர்ந்து போன மனநிலையில் வருத்த உணர்வுகளை வெளிப்படுத்தி எலியாவைப் போல புலம்புவதும் இயல்பான விஷயம்தான். ஆனால் புலம்பி தீர்ப்பதும் உள்ளத்தின் உணர்வுகளை கொட்டி தீர்ப்பதும் வெவ்வேறானவை. அதே போல தேவன் மேல் வருத்தமான மனநிலையோடும் கோபமான உணர்வோடும் அவர் மேல் அதிருப்தியாய் இருப்பது என்பதும் வேறு. இப்படி ஒருவர் தான் எதிர்பார்த்தபடி கர்த்தர் செய்யாமல் தனக்கு வேதனைகளை அனுமதிக்கும் போது கர்த்தரை குறித்த அதிருப்தியான வார்த்தைகளை கூறி சலித்துக் கொள்வார். அதற்கான காரணம் என்னவென்றால் தேவனோடு ஐக்கியப்படாமல் இருப்பதே. ஆனால் நம்மில் அநேகர் ஜெபிப்பதும் வேதம் வாசிப்பதும் ஆராதிப்பதுமே தேவன் நம்மோடு இருப்பதற்கான அடையாளங்களாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அவையெல்லாம் நாம ஏற்படுத்தி கொண்ட பக்தி செயல்களாக கூட இருக்க முடியும். அதே சமயம் துன்பங்கள், நெருக்கடிகள் வரும்போது கர்த்தரை விட்டு விலகி ஓடாமல் அவரை நோக்கியே ஓடும்படியான ஒரு உணர்வு நமக்கு ஏற்பட்டால் அதுதான் தேவன் நம்மோடு இருப்பதற்கான அடையாளமாக இருக்கும். அது ஏனென்றால் தெய்வ உறவிலும் ஐக்கியத்திலும் இருப்பவர் தேவனுடைய அன்பையும் ஐக்கியத்தையும் அதிகமாக அனுபவித்திருக்க முடியும். அப்படிப்பட்ட அனுபவத்தை பெற்றவர்கள் துன்ப நேரத்தில் புலம்புவார்களே தவிர முறுமுறுக்க மாட்டார்கள். எனவே தேவ பிள்ளைகளே, தேவனோடு நெருங்கிய ஐக்கியத்தில் நாம் வாழ வேண்டும். அப்பொழுது எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு முறுமுறுத்து பின்வாங்க மாட்டோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.